செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். தொழில் செவ்வாயா உட்கார்ந்துட்டு இருக்கான். பொதுவா தொழில் ஸ்தானத்துல தொழில் செவ்வாயா வந்து உட்காரும் போது செய்யக்கூடிய தொழில்ல ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு வேலை செய்யற இடத்துல இல்லைங்க நாங்க தொழில் செய்யல, ஒரு இடத்துல வேலை செய்யறோம், வேலை செய்யற இடத்துல நம்மளோட உயர் அதிகாரிகள்னால பிரச்சனை, சக ஊழியர்னால பிரச்சனை, நம்மளோட சப்பார்டினேட்ஸ் நம்ம கீழே வேலை செய்யறவங்களால பிரச்சனை, ஏதாவது ஒரு பேச்சு பஞ்சாயத்து பிரச்சனை அப்படின்றத செவ்வாய் இழுத்து விடுவோம். இது ஒரு விதத்துல உண்மை. ஆனா இப்ப அந்த மாதிரி எங்களுக்கு வருமா அப்படின்னு மகர ராசி அன்பர்கள் கேட்டீங்கன்னா வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை இருக்கு. அப்ப செவ்வாயினால வரக்கூடிய கெடுபலன்கள் அப்படின்றது வராது. அப்ப என்ன வரும்? நற்பலன்கள் அப்படின்றது வரும். நற்பலன்கள் அப்படின்றது என்ன? மகர ராசி அன்பர்கள் நீங்க எப்பயுமே பாத்தீங்கன்னா அதிகப்படியா உழைக்கக்கூடியவங்க, உழைக்கிறதுக்கு சலிக்கிறதே கிடையாது. உழைப்பு அப்படின்றதுதான் என்னோட மூலதனம் அப்படின்னு வாழக்கூடியவங்க தான் பெரும்பாலும் மகர ராசி அன்பர்கள். ஒருத்தவங்க சுய ஜாதகத்துல சனி நல்லா இருந்தாலே அவங்க கடினமான உழைப்பாளியா இருப்பாங்க. தொழில் கிரகம் நல்லா இருந்தா நல்லா உழைப்பாங்க, புரியுதுங்களா? அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ்க்கு வந்து பாருங்க, இப்ப குருனோட பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பா தொழில மேன்மை, முன்னேற்றம், வளர்ச்சி. நான் வந்து பாருங்க ஒரு சாதாரண லெவல்ல ஒரு ஆபீஸ் வச்சு நடத்திருந்தேன். நான் டாக்டர் இல்ல, நான் டாக்டர் வேண்டாம், ஒரு வர்த்தகம் செய்யறேன், ஒரு என்ன சொல்றது ஆன்லைன்ல ஏதோ ஒண்ணு வியாபாரம் பண்றேன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப என்னோட தொழில் நல்லா முன்னேறுது, நிறைய கிளாக்கி இருக்காங்க. அதனால நான் என்ன பண்றேன், ஒரு சாதாரண லெவல்ல இருந்த ஒரு ஆபீஸ பெரிய இடம் எடுத்து அந்த ஆபீஸை ஷிஃப்ட் பண்றேன். அந்த பெரிய இடத்த நான் வாடகைனாலும் வாங்கலாம், இல்ல சொந்தமா வேணாலும் வாங்கலாம்.